Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல 12வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இங்கே ஒரு முக்கோணம் தான் வரைய போகிறோம், சரிங்களா? அப்போ உதய படத்தில் சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க. இங்கே QR is equal to 5 centimetre, அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அளவு இந்த அடிப்பக்கத்தோட அளவு, சரிங்களா? அப்போ இந்த முனை எனக்கு Q, இந்த முனை R, இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர், இதையும் எழுதிக்கலாம். இனி கோணம் P எனக்கு 40 டிகிரி, இந்த புள்ளி Q, இந்த புள்ளி R, அப்போ இனி பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த புள்ளி எனக்கு P. அப்போ கோணம் Pனா நம்மளுக்கு இதுதான், சரிங்களா? இது வந்து 40 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. மற்றும் உச்சி Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட நடுக்கோட்டின் நீளம் PG is equal to 4.4 centimetre. அதாவது QR என்கிற இந்த பக்கத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நடுப்புள்ளி கண்டுபிடிப்போம். இந்த புள்ளிக்கு G அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். இதுக்கு பிறகு P புள்ளியையும் G புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இதுதான் என்னன்னா நம்மளுக்கு நடுக்கோடு, சரிங்களா? இந்த நடுக்கோட்டோட அளவை தான் கொடுத்துருக்காங்க. PG is equal to 4.4 centimetre. அப்போ எழுதிக்கலாம் 4.4 சென்டிமீட்டர். ஓகே, இப்போ இருக்கும்படி முக்கோணம் PQR வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அதுக்கு பிறகு மேலும் Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் காண்க. அதாவது P புள்ளியில இருந்து QR என்கிற இந்த பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரையணுமாய், அதோட நீளமும் நம்ம கண்டுபிடிக்கணுமாய், சரிங்களா? எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்க போறோம். நமக்கு அடிப்பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர். அப்போ 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, 5லயும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இந்த புள்ளி எனக்கு Q, இந்த புள்ளி R. இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசியில் எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க, சரிங்களா? ஓகே, இனிமே கோணம் P எனக்கு 40 டிகிரி. நம்ம இப்போதைக்கு P புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பாகை மணி எடுத்துக்கோங்க, அதை கரெக்டா தலைகீழா இப்படி வச்சு Q புள்ளியில வைக்கிறீங்க. சரி, நம்மளுக்கு இப்போ கோடு இந்த வழியா போகுது. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க 40 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்ப கரெக்டா 40 நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி, ஓகேங்களா? இப்போ இந்த கோட்டுக்கு நான் E அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். இனி என்ன பண்ணணும்னா QE என்கிற இந்த கோட்டுல கரெக்டா Q புள்ளியில பாகைமணியை வைங்க. இங்க நீங்க 90க்கு நேரா ஒரு புள்ளி வச்ச போறீங்க, சரிங்களா? நம்ம இந்த மாதிரி முக்கோணம் வரையக்கூடிய எல்லா சம்முக்குமே இங்க 90 டிகிரி தான் மார்க் பண்ணிப்போம். இனி இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த கோட்டுக்கு நான் F அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். இனி நம்ம நடுப்புள்ளியான G புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனைய R புள்ளியில வைங்க. இப்போ QR என்கிற இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல அளவெடுத்து மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. இனிமேல் அளவை மாற்றாம Q புள்ளியில வைத்து இப்போ நம்ம வரைஞ்ச பார்த்தீங்களா அந்த வில்லை வெட்டுற மாதிரியான வில்லு இங்கே ஒன்று, அதே மாதிரி கீழேயும் ஒன்று. இப்போ இந்த ரெண்டு வில்லும் இங்கே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இதுதான் என்னன்னா நம்மளுக்கு நடுக்கோடு. ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த நடுக்கோடு QR என்கிற பக்கத்தை சந்திக்கும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு G. அதே மாதிரி இந்த நடுக்கோடு QF என்கிற இந்த கோட்டில் சந்திக்கும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு O. இனி ஓவை மையமாக கொண்டு Q புள்ளியை ஆரமாக எடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போகிறோம். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டாக O புள்ளியில வைங்க. பென்சில் கரெக்டாக Q புள்ளியில இருக்குமாறு வைங்க. சரிங்களா? ஓகே, கரெக்டாக எனக்கு இருக்கு. இப்போ நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் வட்டம் வரைஞ்சிக்கணும். உங்கள் புக்கில் முக்கோணம் வரைகிறது மொத்தமாக 3 மெத்தட் இருக்குது. சரிங்களா? அந்த 3 மெத்தட்லையுமே இப்போ நம்ம வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டெப்பு வரைக்கும் எல்லா சம்முக்குமே சேம் தான். இதுக்கு பிறகுதான் மாறும். இப்போ நம்மளுக்கு G புள்ளி தெரியும். அப்போ ஜியில இருந்து 4.4 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை 0ல இருக்கணும். பென்சில் கரெக்டாக 4.4ல இருக்கணும். நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ காம்பஸோட முனை கரெக்டாக G புள்ளியில வைங்க. இப்போ வட்டத்தோட பருதியை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு, அதே மாதிரி இந்த சைடும். சரிங்களா? இப்போ இந்த வில் இந்த வட்டத்துல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு P. அதே மாதிரி இந்த புள்ளிக்கு நம்ம S அப்படி நேம் கொடுத்துப்போம். இப்போ P புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி. அதே மாதிரி P புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. சரிங்களா? அப்புறம் P புள்ளியையும் G புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு இந்த மாதிரி. இது வந்து நம்மளுக்கு 4.4 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம் 4.4 சென்டிமீட்டர். இனி கோணம் P 40 degree. இந்த P கோணமானது 40 டிகிரி இங்க தானாகவே அமையும். வேணா நீங்க பாகைமானியை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. கரெக்டா PQ என்கிற இந்த கோட்டுல P புள்ளியில கரெக்டா வைங்க. பாத்தீங்களா, எனக்கு கரெக்டா 40 கரெக்டா இருக்குது. 40 டிகிரி கரெக்டா வரும். இப்போ நம்ம முக்கோணம் PQR இதை வரைஞ்சிட்டோம். இனி P இலிருந்து QR என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம குத்துக்கோடு வரையணும். அந்த குத்துக்கோடோட நீளத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கு QR என்கிற இந்த பக்கத்தை கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். இப்போ P இலிருந்து QR பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரையணும் அப்படின்னா P புள்ளியில காம்பஸோட முனையை அப்படியே வைங்க. வச்சுக்கிட்டு இந்த கோடை 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு, அதாவது அரை வட்ட வடிவில் ஒரு வில் வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகே, வெட்டிக்கலாமா? இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ இந்த அரை வட்ட வில் இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இப்போ அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில், அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? இந்த மாதிரி. இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா QR பக்கத்தோட குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். இப்போ QR பக்கத்தை இந்த குத்துக்கோடு வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகுது பார்த்தீங்களா? இந்த புள்ளிக்கு எம் அப்படி நேம் கொடுத்துக்கணும். இப்போ பியிலிருந்து எம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, எனக்கு கரெக்டாக 2.2 சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ எழுதிக்கிறேன் 2.2 சென்டிமீட்டர். ஓகே, இந்த கண்டிப்பாக இந்த குத்துக்கோடு 90 டிகிரியாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ கொஸ்டினில் கேட்ட மாதிரி முக்கோணமும் வரைஞ்சிட்டோம், குத்துக்கோடோட நீளமும் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்ணுறேன். வரைமுறை படி 1, QR is equal to 5 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி Q வழியே கோணம் RQE is equal to 40 degree என இருக்கும்படி QEயை வரைந்தேன். அப்புறம் படி 3, புள்ளி Q வழியே கோணம் EQF is equal to 90 degree என இருக்கும்படி QFI வரைந்தேன். படி 4, QRக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது QFI ஓவிலும் QRI Gயிலும் சந்திக்கிறது. படி 5, ஓவை மையமாகவும் OQை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். படி 6, Gயிலிருந்து 4.4 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வில்லை வட்டத்தில் வெட்டுமாறு வரைந்தேன். படி 7, PQ, PG மற்றும் PRஐ இணைத்தேன். முக்கோணம் PQR தேவையான முக்கோணம் ஆகும். ஓகே, படி 8, Pயிலிருந்து QRக்கு செங்குத்து கோடு வரைந்தேன். படி 9, குத்துக்கோட்டின் நீளம் 2.2 சென்டிமீட்டர். ஃபைனலாக குத்துக்கோட்டின் நீளம் நாம கண்டுபிடிச்சோம். சரிங்களா?